Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பார்வதி அண்ட் கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ ரெட் கார்டு கொடுக்கறது அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விமன் சைடில் ஃபர்ஸ்ட் பார்வதி தான் இந்த மாதிரி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்களுக்கு அரோரா தான் அவங்களோட பெரிய காம்படிட்டராக அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஐ மீன் அந்த ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரியிலேருந்து ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரின்றது இவங்களா கிரியேட் பண்ணாங்க. அரோரா அவங்களெல்லாம் மதிக்கிறதே இல்லை. பட் இருந்தாலும் இவங்களா இருந்துட்டு அரோராக்கெலாம் வேர்த் இல்லை வேர்த் இல்லை, அவ எப்படி இருக்கலாம் அப்படின்னு ஐம்பது நாள் அரோரா ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் மாஸ்க் கட்டிட்டாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் வந்துட்டு விளையாண்ட பார்வதி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருமே என்ன கேட்டால் ஈக்குவல் தான். பார்வதிக்கு அரோரா தான் பயங்கரமான ஒரு காம்படிஷனாக இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரோரா டிக்கெட் டு ஃபினாலே அடித்து போகிற முதல் ஃபைனலிஸ்ட்டாக அந்த வாரம் அவங்க உள்ளே ஏறும்போது இங்கே பார்வதி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகிறாங்க. எப்போ நினச்சே பார்க்க முடியல. இந்த படத்துலலாம் இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, மாசா அப்படியே ஹீரோ உள்ளே வருவார், அடி வாங்கி வெளியே வில்லன் போவான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சீனாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றாங்க இல்லையா, நீங்கள் நல்லது நினச்சாதான் நல்லது நடக்கும். உங்கள் எண்ணத்துக்கு ஒவ்வொருத்தர் அந்த வீட்டில் எவிக்ட் ஆகும் போதும் ஏன் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் சீரியஸாக, என்னம்மா நீ எல்லாம் ஒரு ஜென்மம், உன் கூட அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு திவாகர் அவ்வளோ பாசமாக நின் கூட நின்னாரு. இவ சாப்பிடாம சண்டை போட்டு இவ பாட்டு கோச்சிட்டு இருப்பா. அந்த மனுஷன் சாப்பாடு தூக்கிட்டு வந்து பாரு சாப்பிடு பாரு, அதனால என்ன பாரு, அந்த மனுஷனுக்கு வேறு சரியாக நடக்க முடியாது, கஷ்டப்பட்டு நடந்து வந்து இவங்களுக்கு கொடுப்பார், சாப்பிடு பாரு சாப்பிடு பாருன்னு கெஞ்சுவார். ஆனால் அந்த மனுஷன் எவிக்ட் ஆகி போகும்போது இவ சிரிச்சா. ஆதிரை ஆதிரையோட எவிக்ஷன் அப்போல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம். கனி கனி எவிக்ட் ஆகும்போது பயங்கர சந்தோஷம். உண்மையாக சொல்கிறேன், கனி போன வாரம் எவிக்ட் ஆகும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. பார்வதி கம்ருதீன் மாதிரி அப்யூசர்ஸ் உள்ளே இருக்கிறாங்க, கனி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு வெளியே போகிறாங்களே அப்படின்னு. பட் இப்போதான் புரியுது, அன்னைக்கு போன வாரம் பார்வதி வெளியே போயிருந்தா கூட அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க சப்போர்ட்டர்ஸ் இந்த நேரத்துக்கு பயங்கரமாக ஒரு விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பார்வதியும் ரொம்ப கௌரவமாக வெளியே வந்திருப்பாங்க. எஸ், என்ன சேனல் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணலாம், மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அடிச்சு துரத்தி நீ பண்ண பொறுக்கித்தனம் எல்லாம் வெளியே வந்து நாய் குலைச்சது எதற்கு, பாத்ரூம்ல நீங்க என்ன பண்ணீங்க, அவ்வளோ அசிங்கப்படுத்தி நீங்களே உங்க வாயால பல உண்மைகளை சொல்லி நீ எல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது, பெண்ணியம் பேசுற அப்படின்ற பேர்ல அந்த வீட்டில் பெண்களை கேவலமா பேசுறதே நீ தாண்டி அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் வெளியே வந்து நீ எல்லாம் ஒரு கேவலமான ஜென்மம் அப்படின்றதுக்காக உங்களை எதுவுமே இல்லை, ஒரு ஏவி கிடையாது, கிஃப்ட் கிடையாது. அவங்க எல்லா இடத்துலையும் பாருங்களேன், பார்வதி எப்போதுமே ஒரு டாஸ்க் லெட்டர் படிக்கணும் கூட நான் தான் போய் முன்னாடி நின்று டாஸ்க் லெட்டர் படிப்பேன். அந்த தசராக்கு டான்ஸ் ஆட வருவாங்க, அப்போ கூட நான் தான் முன்னாடி நின்று டான்ஸ் ஆடுவேன். அப்படி எல்லாத்துலேயும் நான் தான் நான் தான் நினச்சி நினச்சி அவங்களுக்கு இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் போகுது. கடவுள் இருக்காரு பாருங்களேன். நீங்கள் வந்து ஒருத்தரை அமுக்கி நான் மேலே அவங்கள மிதித்து மேலே ஏறி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்கு அதுக்கான தண்டனை கொடுப்பாருன்றதுக்கு பார்வதி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். எதுவுமே இல்லை, கடைசி அவங்க அந்த கேட்டுக்கிட்ட போய் நிற்கும் போது கூட அவங்க பிக் பாஸ் ஏதாவது பேசுவாரான்னு எதிர்பார்த்தாங்க. உன்னா மாதிரி ஒரு ஆள்கிட்டலாம் நான் பேசவே முடியாதுன்ற மாதிரி செம்ம அசிங்கம் அவங்களுக்கு இதெல்லாம். நீங்கள் சொல்லலாம் சேனல் வந்து அவங்க கிட்ட இவ்வளோ நாள் கண்டென்ட் கொடுத்தாங்க, அந்த கண்டென்ட்டை வாங்கிட்டு இப்போ வெளியே துரத்திட்டாங்க ஆப்வியஸ்லி. பட் யார் எல்லாருமே அந்த மாதிரி அவங்க பண்ணாங்களா? நீங்கள் அந்த மாதிரி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணீங்க, நீங்களா தானேங்க அவங்க எல்லாத்தையுமே பண்ணீங்க. உங்களுக்கு கூட இந்த ஸ்கிரிப்ட் இல்லையே, எவங்க அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவான்? அவங்க பேரை கெடுத்துக்கிட்டு இந்த காசுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி நாளைக்கு எந்த இதுவுமே அவங்களுக்கு ப்ராஜெக்டே கிடைக்காம போயிருமே. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கிரிப்ட் கிடையாது. பட் உங்களோட அவங்களே காலையில் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. என் குணமே இதுதான்டா, நான் இந்த ஷோக்கே வந்திருக்க கூடாது, நான் இப்படி தான், எனக்கு இப்படி தான் கோபப்பட தெரியும், இதுதான் நான் ரா நான் ராவாக இப்படி தான் இருப்பேன், ரியலாக நான் இப்படி தான் இருப்பேன். அவங்க ஒரு அக்யூஸ்டு. இந்த அக்யூஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கோபத்தில் இப்படி தாங்க வந்துருச்சு, கோபத்தில் நான் இப்படி தாங்க பேசுவேன்னுவாங்களே, அதே மாதிரி தான் இவளும் கோபத்தில் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு செருப்படி வாங்கிட்டு வெளியே போகிறாங்க. ஆனால் இப்போவும் அவங்க எதுவும் உணரலை, நம்ம பண்ணது தப்புன்ற மாதிரி உணரலை. அவ என்ன பேசினா நான் அதுக்கு தள்ளி விட்டேன், சரியா போச்சு. அதுக்கு நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னா போங்கடா, மக்களாவது அவங்க ஆல்ரெடி இதை சொன்னது தான், மக்கள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நான் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தான் ஆன்சரபிள். அம்மா சூப்பரான அம்மா, நம்மளாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அம்மா வேற லெவல் அம்மாவாக இருக்காங்க. என்ன பண்ணாலும் வாடி என் சல்லக்குட்டி, வாடி புஜ்ஜு, வாமா பரவாயில்ல பரவாயில்ல, ரெட் கார்டு தானே பரவாயில்லம்மா, உனக்கு நான் இன்னொரு ரேஷன் கார்டு அவன் கூட சேர்ந்து வாங்கி தரேன், நீ வாமா அப்படின்னு வச்சு கொஞ்சிற பர்சன் தான். ஸோ ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, அழகாக வெளியே போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு பிடிச்ச தர்திரியம், இந்த சீசனுக்கு பிடிச்ச ஒரு தர்திரியம் விலகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதில் சாண்ட்ராவோட ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது நடிக்கிறாங்க அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. எனக்கும் அந்த ஃபீல் இருக்குது. அவங்க தள்ளி விடும்போது அழுகுறாங்க, அந்த நேரம் கத்துறாங்க, ஓகே, அவங்களுக்கு அதுக்காக வந்து ஒரு பேனிக் அட்டாக் வந்திருக்கு. எஸ், கீழே விழுகும்போது அந்த ஒரு இதில் பேனிக் அட்டாக் வர்றது இயல்பு தான். ஆனால் அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ கமருதீன் கமருதீன் அப்படின்னு கத்துனதாகட்டும், பார்வை வர்றா பார்வை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு குழந்தை மாதிரி ஒன்று பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. அது நமக்கு தெரிஞ்சது தானே, சாண்ட்ரா எப்படிப்பட்ட ஒரு ஓவர் ஆக்டிங்னு தெரிஞ்சது தானே. அம்மா ரொம்ப நடிக்காதம்மா, அவார்டாக தராங்க, நீ நடிக்கிற நடிப்பை பார்த்து ஊர் உலகம் மறுபடியும் எங்கள் பார்வதி கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிருமோன்ற ரேஞ்சுக்கு ஓவர் ஆக்டிங் விடுறாங்க. சாண்ட்ரா அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு வந்து பார்வதி அண்ட் கமருதீன் அடிக்கிறதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சாண்ட்ரா கொஞ்சம் நடிப்பை கம்மி பண்ணுங்க, உங்கள் மேலே சிம்பத்தி கொண்டு வரணும் அப்படின்றக்காக ஒன்று ட்ரை பண்ணுறீங்களே, அது நல்லாவே இல்லை, அது அசிங்கமாக இருக்குது. அப்படியே அந்த போய் பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு பாரு வந்தா எனக்கு பயமாக இருக்குது. யார் நீங்கள் பயப்படுறாளா? நாங்கள் இத்தனை நாள் ஷோ பார்க்குறோம் சாண்ட்ரா, ஒருத்தங்க பேசுகிறத வச்சு அவங்க எப்படிப்பட்ட ஒரு பர்சன் எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இன்றைக்கி நீங்கள் பயம் இருக்கிறது மாதிரி நடிக்கிறது அவங்கள இன்னும் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் அவங்க சாரி அக்செப்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக நீங்கள் நடிக்க, இப்போ நம்ம சாரி அக்செப்ட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அந்த தப்பு டைல்யூட் ஆயிரும், அந்த தப்பு வந்து மறக்கடிக்கப்படும். அதுக்காக நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நடிச்சிங்க பாருங்க ஒரு நடிப்பு, இன்னுமாடா எங்களை பைத்தியக்காரனா நினைக்கிறேன்ற மாதிரி தான் இருந்தது. பட் எனிவேஸ் எனக்கு அந்த குழந்தைங்களை நினச்சது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்து மீனு அவ்வளோ குட்டி குட்டி குழந்தைங்க, அவங்க அம்மாவுக்கு ஈவன் பார்வதிக்கு அடிபடும் போது கூட பார்வதி இந்த அங்கிள் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு நடக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். பட் எனிவேஸ் சாண்ட்ராவும் சீக்கிரம் வெளியே போக வேண்டிய ஆள் தான். பட் சேனல் வந்து அவங்கள கேஷ் பாக்ஸ் எடுக்கிற வரைக்கும் புஷ் பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ பார்வதியோட எவிக்ஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.